SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பனிரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை சப்தமி திதி காலை ஏழு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை அஷ்டமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா சுவாதி நட்சத்திரம் காலை எட்டு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து விசாகம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. காலை எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, அதாவது சுவாதி நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு அமிர்த யோகம் கூடிய நாளாகவும் அதனைத் தொடர்ந்து மரண யோகம் என்பதை பெற்றிருக்கின்ற நாளாகவும் அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சுக்லம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா வாணிஜை அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில ஏழு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து பத்திரை அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் திருவாடி சுவாதி அப்படிங்கிறத சொல்லுவா. அதாவது இந்த திருவாடி சுவாதிங்கிறது கருடாழ்வாருக்கு மிகவும் விசேஷமான ஒரு நாள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இதை வந்து கருட ஜெயந்தி நாளாகவும் கொண்டாடுவார்கள். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது பகல் பதினோரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது இரவு பதினோரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது காலை ஏழு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது பகல் பத்து மணி நாற்பது நிமிடம் முதல் மதியம் பனிரெண்டு மணி பதிமூன்று நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் ஒரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் முதல் மூன்று மணி இருபது நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்னைக்கு இரவு ஒரு மணி நாற்பது நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு கிழக்கே சூலம் பகல் ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அறிந்துவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா இதை ஆன்மீக தகவல்னு எடுத்துக்கலாம், ஜோதிட ரீதியான ஒரு பரிகார தகவல் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். என்ன பார்க்க போறோம் சொன்னா இன்றைய தினம் திருவாடி சுவாதி இல்லையா, இந்த கருடாழ்வாரை வழிபடுவதன் மூலமாக நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, இந்த சர்ப்பதோஷம்னு சொல்றா இல்லையா, இந்த ஜாதகத்திலே இந்த சர்ப்பதோஷத்தினால் எவர் ஒருவர் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறாரோ அவர்களுக்கு அந்த சிரமங்களிலிருந்து கண்டிப்பாக விடுதலை என்பது கிடைக்கும். கருட தரிசனத்தினுடைய முழுமையான பலனே இதுதான் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம கருடாழ்வாரை பார்த்தோம்னா பெரிய திருவடி அப்படிங்கிற பேர்ல தான் கூப்பிடுவோம் தெரியுமா? பெரிய திருவடின்னு சொல்லி கருடாழ்வாரையும், சிறிய திருவடின்னு சொல்லி ஆஞ்சநேய சுவாமியும் நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம். இவா ரெண்டு பேருக்குமே ஒரு ஒற்றுமை என்பது உண்டு. இவா இருவருமே பார்த்தோம்னா ஆண்டவனினுடைய தொண்டர்கள், சேவகர்கள், நம்ம எப்படி வேணா எடுத்துக்கலாம். இதுல பார்த்தோம்னா கருடாழ்வாரினுடைய நட்சத்திரம் பார்த்தோம்னா சுவாதி நட்சத்திரங்கிறது. இந்த சுவாதிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா ராகு. இந்த சுவாதிங்கிறது திருவாதிரை சுவாதி சதயம்ங்கிறது ராகுனுடைய நட்சத்திரம்ங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி இப்ப சிறிய திருவடின்னு சொல்றோம் இல்லையா, ஆஞ்சநேய சுவாமியினுடைய நட்சத்திரம் பார்த்தோம்னா அது மூலம் நட்சத்திரம்ங்கிறது. மார்கழி மாசம் மூல நட்சத்திரத்துல தானே ஹனுமத் ஜெயந்திங்கிறத கொண்டாடுறோம். அந்த மூலா நட்சத்திரத்திற்கு யார் அதிபதினு சொல்லி பார்த்தோம்னா அது கேது. ஆக இந்த ராகு கேது என்கின்ற இந்த சர்ப்பங்களினுடைய தோஷத்தினால் அவதிப்படுபவர்கள் ஆண்டவனுடைய சேவகர்களாகிய ஆண்டவனுக்கு தொண்டாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த பெரிய திருவடியையும் இந்த சிறிய திருவடியையும் வணங்கினாலே போதும். இதுல குறிப்பாக இந்த ராகு தோஷம் இருக்கிறவா எப்படி தெரியுமா பண்ணுவா? ரொம்ப ஆக்ரோஷமா நடந்துப்பா தெரியுமா? அது லக்னத்திலேயே ராகு இருந்தாலும் சரி, அல்லது ராகு சந்திரன் சேர்க்கை இருப்பவர்களும் சரி, எப்படி நடந்துப்பான்னு சொல்லி பார்த்தோம்னா கொஞ்சம் வேகங்கிறது அவள்கிட்ட ஜாஸ்தியா இருக்கும். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். ரொம்ப ஒரு சைக்கலாஜிக்கலி பார்த்தோம்னா ரொம்ப அது கோவப்பட்டா அந்த கோபங்கிறது வந்துட்டுனா ரொம்ப அப்படி சத்தம் போடுவா தெரியுமா? ரொம்ப ப்ரெஷருங்கிறது அதிகமாகும். இதன் மூலமாக உடல்நிலையில கூட பிரச்சனைங்கிறது வரும். அவர்களுடைய வாழ்க்கையிலே கூட அவர்கள் பிரச்சனைகளை சந்திப்பார்கள். இவ்வாறு இருப்பவர்கள் அந்த பெரிய திருவடியை சென்று வணங்க வேண்டியது. கருடாழ்வாரை வணங்குவதன் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு சர்ப்ப தோஷம் என்பது நீங்கும். இது வந்து நமக்கு அந்த கருடாழ்வாரனுடைய கதையை படிச்சாலே நமக்கு தெரியும் தானே. கஷ்யப மகர்ஷிக்கும் அந்த வினதைக்கும் பிறந்தவர் தான் கருடாழ்வார்ங்கிறது நமக்கு தெரியும். அந்த கஷ்யப மகர்ஷியினுடைய இரண்டாவது மனைவி வந்து கத்ரு தேவி அப்படின்னு சொல்லி இருப்பா. அவர்கள் தான் அந்த நாகங்கள்லாம் அவருக்கு குழந்தையா இருப்பா அப்படிங்கிற கதையெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். சந்தர்ப்ப வசத்தால் விதி வசத்தால் இந்த கருடாழ்வாரனுடைய தாயாராகிய இந்த வினதை அந்த கத்ரு தேவிட்டு அடிமையாய் போயிடுறா. அவளிடம் இருந்து அந்த அடிமை தலையிலிருந்து தன்னுடைய தாயை மீட்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அமிர்த கலசம் என்பது வேண்டும் அப்படின்னு சொல்லி கருடன்ட்ட வந்து அந்த கத்ரு தேவியானவள் அவ அந்த மாதிரி ஒரு ஆர்டரை சொல்றா. இவர் போய் தன்னுடைய தாயை மீட்பதற்காக அந்த அமிர்த கலசத்தையே கொண்டு வந்தார் அப்படிங்கிற அந்த கதையெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம் தானே. அதுல பார்த்தோம்னா இந்த சர்ப்பங்கள் தான் கருடனுக்கு ஆகாரமாக போகின்றன அப்படிங்கிற மாதிரி ஒரு வரத்தை கூட அவர் இந்திரனிடமிருந்து பெற்றிருப்பார். ஆக இந்த சர்ப்பங்களால் உண்டாகக்கூடிய இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக சொன்ன கதை அப்படிங்கிற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் அந்த சர்ப்பதோஷத்தின் மூலமாக நம்ம என்னென்னலாம் தொந்தரவெல்லாம் பார்த்துட்டு இருப்போம் தெரியுமா? நிறைய இந்த பில்லி சூனியம் ஏவெல்லாம் சொல்றா இல்லையா, இது போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் யாரெல்லாம் உள்ளாவான்னு சொல்லி பார்த்தோம்னா அவர்களுடைய ஜாதகத்திலே இந்த ராகு கேத்துக்களினுடைய தோஷம் என்பது, தாக்கம் என்பது அதிகமாகவே இருக்கும். ராகுன்னா கொஞ்சம் வேகத்தை தரும்னு சொன்னோம். அதே மாதிரி கேதுவை பார்த்தோம்னா கேது சந்திரன் சேர்ந்தா அவர்கள் அந்த மன சஞ்சலத்திலே மாட்டிக்கொண்டு அந்த டிப்ரெஷன் சொல்றா இல்லையா, ஒரு மாதிரி சித்த பிரம புடிச்ச மாதிரி போய் உட்காந்துடுறா இல்லையா, அவர்களிடமிருந்து மீட்க வேண்டும், இவர்களுக்கு மனோ வலிமை கூட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சிறிய திருவடியை வணங்குங்கள் சொல்றார். ஆஞ்சநேய சுவாமி தான் அந்த மனோபலம், புத்திர்பலம், யசோபலம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர்னு சொல்லி, அதே மாதிரி இங்க எங்க வேகங்கிறது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கோ, கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவிற்கு ஒரு கோபம்ங்கிறது வர்றது, இது போக என்னுடைய உடம்பிலேயே ஏதோ ஒரு பிரச்சனைகளை நான் சந்திக்கிறேன், அதாவது உணர்ச்சி வசப்படுவதன் மூலமாக அந்த ப்ரெஷர் அப்படின்னு சொல்றோம், அந்த ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்றோம், அது தாங்க முடியாம நான் வெடிச்சிருவேன் போல இருக்கு, கோபத்தை கொண்டு போய் என்னுடைய மனைவியிட காமிக்கிறேன், என் குழந்தைகள்தான் காமிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவாள்லாம் அழகா போய் பெரிய திருவடியை வணங்குங்கள். கருடாழ்வாருடைய சன்னதியிலே நெய் விளக்கேற்றி வழிபடுங்கள். அவர்கிட்ட போய் நீங்க பிரார்த்தனை பண்ணிட்டாலே போறோம், ரொம்ப பெருசா அவர் எதையுமே எதிர்பார்க்க மாட்டார். கருடாழ்வார் சந்நிதியில போய் நின்னுண்டு ஓம் நமோ நாராயணாயன்னு சொன்னாலே போறோம். நீங்க கருடனை நமஸ்காரம் பண்ணணும்னு அவர் எதிர்பார்க்கவே மாட்டார். ஓம் நமோ நாராயணாயா அப்படின்னு சொல்லிட்டாலே போறோம். இது போக கருடாழ்வார் சுவாதி நட்சத்திரத்திலே உதித்தவர்னு பார்த்தோம். அந்த சுவாதி நட்சத்திரங்கிறது சுக்கிரனுடைய ராசியாகிய துலா ராசியிலே இடம் பிடித்திருக்கும். இந்த சுக்கிர ஸ்தலமாக நம்ம ஸ்ரீரங்கத்தை சொல்லுவோம் தெரியுமா? இந்த ஸ்ரீரங்கத்துல பார்த்தோம்னா அந்த பெரிய திருவடியான கருடாழ்வார் கையில அமிர்த கலசத்தோடயே அப்படியே உட்கார்ந்துட்டு இருப்பார், ரொம்ப பிரம்மாண்டமா விஸ்வரூபத்தோட. அங்க போய் தரிசனம் பண்ணா கூட நம்முடைய ஜாதகத்திலே இருக்கக்கூடிய அந்த சர்ப்ப தோஷம் என்பது கண்டிப்பாக நீங்கும். இந்த நாள் மட்டுமல்லாது, அதாவது இன்னைக்கு திருவாடி சுவாதிங்கிறதுக்காக இது நம்ம வந்து நினைவூட்டுகிறேன். ஆனா நமக்கு எப்பெல்லாம் மனசு ரீதியா ஒரு ப்ரெஷர்னு ஒரு ஃபீல் பண்றோமோ, ஒரு அகங்காரமா இருக்கும், நமக்கு நாமே உணர்கிறோம், ஏதோ நம்முடைய கோபத்தை கொண்டு போய் குடும்பத்தார்ட்டெல்லாம் காமிக்கிறோமே, இதனால பிரச்சனை அதிகமாகுது அப்படின்னு நினைக்கிறவ அத்தனை பேருமே கருடாழ்வார் சன்னதிக்கு சென்று வணங்க வேண்டியது. ஓம் நமோ நாராயணாயான்னு சொல்லி நமஸ்காரம் பண்ணாலே நீங்க அந்த ஃபீல் அப்படிங்கிறத பிராக்டிக்கலாவே உங்களுக்கே தெரியும். அழகா நமக்கு உடம்புங்கிறது சாந்தமாயிருக்கு, நமக்கு அந்த தோஷங்கிறது நீங்கிறது அப்படிங்கிறத நீங்க அனுபவபூர்வமாகவே உணர இயலும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.